அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தமான உங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திரைத்துறையில் மிகவும் பிரபலமாக வலம் வந்தவர் தோழர் விஜய் அவர்கள். அவர் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தமிழக வெற்றிக்கழகம் என்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கி அதற்கு மாநாடு போடப்பட்டு கட்சி கொள்கைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி அடுத்து முதல் முதலாக கோயமுத்தூருக்கு பூத் கமிட்டி மாநாடு நடத்துவதற்காக அவர் கோயம்புத்தூர் வந்திருந்தார். கோயம்புத்தூர் வந்திருக்கும்போது அவர் ஒரு சாதாரண அரசியல்வாதியை போல இல்லை. நான் மற்ற அரசியல்வாதிகளை குறை சொல்லவில்லை. அவர் சினிமாவில் பிரபலமானவர். ஏன்னா ரசிகர்கள் அதிகமாக அவர் கொண்டவர். அவரை பார்ப்பதற்கே ஒரு குரூப்புகள் வரும். அந்த மாதிரியான ஒரு உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர், நடிகரை தாண்டி அரசியல் கட்சி தலைவராகவும் அவர் வந்துவிட்டார். இப்போ கடைசியாக ஒரு ஜனநாயகன் படம் என்ற ஒரு படத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த வேளையில் இப்படி இருக்கும்போது இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு சின்ன பொண்ணு வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு பொண்ணு திடீரென்று ஒரு 3 மாத காலமாக என்னை மதிக்கவில்லை, நான் நினைத்தபடி கட்சியில் என்னை வழிநடத்தவில்லை, நான் தான் வாலண்டியராக போய் கட்சி பணி ஆற்ற செல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்துவிட்டு நான் கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு போய்விட்டது. அந்த வைஷ்ணவிங்கிற பொண்ணு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் அந்த வைஷ்ணவி அப்படிங்கிற பேரே அனைவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் கொஞ்சம் தெரியும். அதற்கு முன் தெரியாது. அந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது. அப்படி தெரிந்ததற்கு அந்த வைஷ்ணவிங்கிற பெண் நன்றி சொல்லணும் இந்த தவெக கட்சிக்கு. ஆனால் திடீரென்று அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதிக்கவில்லை இவர் மதிக்கவில்லைன்னு சொல்லிட்டு நான் கட்சியை விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுது. சரி, அது போகும்போது இப்படி குற்றச்சாட்டையெல்லாம் வைத்து விட்டு போகின்றது. நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறதா இருந்தால் அது பொதுச் செயலாளருக்கு நீங்கள் குற்றம் சாட்டுவதை பொதுச் செயலாளரிடம் சொன்னீர்களா? இல்லை அதன் மூலியமாக தலைவர் விஜய் அவர்களுக்கு அந்த குற்றச்சாட்டை பொதுச் செயலாளர் கொண்டு சென்றாரா? அதுவும் இல்லை. இப்பொழுது பதவிகள் போடுவதற்குத்தான் இப்பொழுது முக்கியமாக வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலையில் பூத் கமிட்டி போடப்பட்டது. அதுக்கு அந்த கூட்டம் வந்தது என்ன? என்னை உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அந்த பொண் சொல்கிறது. உள்ளே அனுமதிக்கக்கூடிய நிலையில் அங்கு இல்லை. அன்று அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டுதான் அந்த பெண்ணும் இருந்திருக்கும். அங்கு ரசிகர்கள் ஆர்வ கோளாறால் வந்து மரத்திலிருந்து வேனில் ஏறவும், அந்த வேன் திறந்த வெளியில் அவர் வாகனத்தில் வரும்போது அந்த வாகனத்தின் மீது ஏறுவதும், இப்படி பல சூழல்கள் இருந்தது. இதையெல்லாம் அந்த பொண் வந்து பார்த்து கொண்டு இருந்து அதுக்கு வந்து அப்போ சின்ன பெண் அப்படிங்கிற ஒரு நிலையை அவர் அந்த பெண் காட்டிவிட்டது. ஏன்னா வந்து சிறியார் வெள்ளாமை கரை சேராதுன்னு ஒரு பழமொழி போல சொல்கிறது. இது வந்து இந்த வைஷ்ணவிங்கிற பெண் வந்து ஊடகங்களில் வந்து அதிகமாக பிரபலமாக இருக்கிறது. அப்பொழுது வந்து அதில் கருத்துக்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் வந்தால், ஏற்கனவே தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், இந்த ஊடகங்களில் பணியாற்றும் நபர்கள், ஊடகங்களில் பேசுபவர்கள், செய்திகள் சொல்பவர்கள், அவர்கள் வந்து அதில் பேசும்போது அதற்குரிய தக்க ஆதாரத்துடன் பேச வேண்டும். ஆதாரம் இல்லாமல் எந்த குற்றச்சாட்டையுமோ எதையுமே பேசக்கூடாது என்று ஒரு உத்தரவையும் இதற்கு முன் அவர் போட்டிருந்தார். அப்படி போட்டிருந்த நிலையில் இப்போ மாவட்ட செயலாளர், கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் என்ன சொல்லியிருப்பார், இந்த பெண் நீங்கள் ஊடகத்தில் பேசுகிறீங்க, ஏதாவது ஆதாரம் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பேசி எதுவும் பிரச்சனை வந்தால் அது நல்லா இருக்காதுல்ல, அது வந்து தலைமைக்கு சென்றால் அது வந்து இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு தான் பொறுப்பு, மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் பொறுப்பு ஆளர்களாக அது வரும். அதை புரிந்து கொள்ளாமல் என்னை மதிக்கவில்லை, நான் வந்து நானாக வாலண்டியராக போய் தான் ஒவ்வொரு உதவிகளையும் செய்கிறேன் அப்படின்னு பல விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லிவிட்டு நான் கட்சியிலிருந்து செல்கிறேன் என்று சொல்கிறது. நீங்கள் 3 மாதம்தான் ஆகுது கட்சிக்கு வந்து. இப்போ நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன், 100 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு பொறுப்பு எனக்கு, ஏன்னா என்னை அழைத்து எனக்கு வந்து மாவட்ட செயலாளர் போடுங்க, நகரச் செயலாளர் போடுங்கன்னு நான் சொல்ல முடியுமா? நான் ஏதோ ஒரு ஈர்ப்பில் இந்த கட்சிக்கு நான் வந்து இந்த வீடியோவை நான் போடுகின்றேன் ஒரு யூடியூப் தளத்தில், ஊடகங்களில். அதுவும் வந்து ஏதோ ஆதாரம் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நல்ல தெரிந்து கொண்டு தான் பேசுவோம். அப்படி இருக்கும்ன்ற சூழலில் எனக்கு பதவி உனக்கு பதவின்னு கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னா அப்போ ஒரு தலைவர் வந்து பதவி கொடுக்கும்போது 35 ஆண்டுகளாக அந்த கட்சிகளுக்கு அந்த மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது தோரணம் கட்டியவர்கள், பிறகு மக்கள் பணி மக்கள் முன்னேற்ற கழகம் மாறிய போது அதற்கு அப்போது அதற்கு வால் போஸ்ட் ஒட்டியவர்கள், அந்த விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள், இத்தனை பேரையும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமா, கொடுக்கக்கூடாதா? கொடுக்க வேண்டும், 100% கொடுக்க வேண்டும். இப்போ பதவிகள் எல்லாம் யாருக்கு கொடுத்துருக்கு? பெரிய காரில் வந்தவங்களுக்கு, பெரிய வாகனத்தில் வந்தவங்களுக்கு, கோடீஸ்வரங்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆட்டோ டிரைவருக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி பல ஏழ்மையில் உள்ள மக்களுக்கு, ஏழ்மையில் உள்ளவர்கள் அவர்கள் கட்சி பொறுப்பில், அதாவது மக்கள் பணியில் ஈடுபட்டதினால் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? பொத்தாம் பொதுவாக என்னை மதிக்கவில்லை, அந்த நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் என்னை மதிக்கவில்லை, அதனால் நான் வெளியில் செல்கிறேன் என்று சொல்லி அந்த கட்சிக்கு ஒரு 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 அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக அந்த அந்த பதிலை சொல்லி கொண்டு போகின்றது அந்த சின்ன பெண். அதெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய பெண். என்ன அவசரம் வந்து விட்டது? அந்த கட்சியில் இருக்க வேண்டியதானே. இன்னும் கட்சியில் பொறுப்புகள் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பொறுப்புகள் போட வேண்டியது உள்ளது. அத்தனை பொறுப்புகளும் போட்டு ஒரு நிலைக்கு வந்து உங்களுக்கு மதிப்பே இல்லை, உங்களுக்கு வந்து உங்களுக்கு புறக்கணிக்கிறார்கள் என்றால் நேரடியாக தலைமைக்கு செல்லலாம். புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் அவர்களை சந்தித்து அவரிடம் முறையிட்டு, தலைவரிடம், அந்த கட்சி தலைவர் தோழர் விஜயிடம் அதை சொல்லி அப்படி வளர்ந்து வர வேண்டுமா? 3 மாதத்தில் எடுத்தோம் கவுத்தோம் என்று இப்படி செய்துவிட்டு சென்றிருக்கிறது. அது வந்து எவ்வளவு ஒரு வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாத இது. அப்போ இந்த விளம்பரத்துக்காக இது செய்கிறதோ அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அப்போது நல்ல பெயர் வாங்கி கொண்டு இருக்கும் வேளையில் இந்த பெண் விளம்பரத்துக்காகத்தான் இந்த கட்சியில் வந்து 3 மாதம் வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பெயரை நான் சொல்லவில்லை, மக்கள் சொல்லும் அளவுக்கு இந்த பெண் நடந்திருக்கின்றது. இந்த மாதிரி அவசரப்படக்கூடாது கட்சியில்.
ஏன்னா இன்னும் எவ்வளவோ பேர்கள் இருக்கிறார்கள். 2 வருடம் தான் ஆகுது, இன்னும் கட்சி வளர வேண்டியது நிறைய இருக்குது. அதற்குள்ள அவசரம் என்ன வந்துவிட்டது? மதுரையில் பார்த்தீர்கள், இங்கெல்லாம் பார்த்தீர்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எவ்வளவு நெருக்கடிக்குள் அந்த கட்சியை அவர் வழிநடத்துகிறார். அதெல்லாம் புரிந்து கொண்டு கட்சியில் இன்னும் வேறு பணியை புரிபவர்கள் புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் திரும்பவும் உங்களுக்கு இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு நான் போடுவேன். நன்றி.